மனிதர்கள் மத்தியில உங்களை வெட்கப்பட விட மாட்டார். யார் அற்பமா பேசுனாங்களோ அவங்க மத்தியில தலை நிமிர்ந்து இயேசு எனக்கு ஜெயம் கொடுத்தார், நான் மருத்துவத்துல படித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும்படிக்கு கர்த்தர் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணினார். உங்களுக்கு செய்வார். ஆனா நீங்க அவரை சார்ந்து கொள்ளணும், அவருடைய வல்லமையை விசுவாசிக்கணும். அவர் மேல விசுவாசம் வைத்து அவர் எனக்கு ஜெயம் தருவார், அவர் என்னை வெட்கப்பட விடமாட்டார் என்று விசுவாசித்து நீங்க ஸ்ட்ராங்கா நின்னா கர்த்தர் செய்வார். இப்ப சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நீங்க என்ன வெட்கப்பட விட மாட்டீங்க, நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன் அப்படி சொல்றீங்களா? சொல்லுங்க, தகப்பனே நான் வெட்கப்பட்டு போவது இல்லை, நீங்க என்னை வெட்கப்பட விட மாட்டீங்க, நான் பயப்பட மாட்டேன், தைரியமா இருக்கிறேன். ஏன்னா நீங்க எனக்கு ஜெயம் கொடுப்பீங்க. என்னை வெட்கப்பட விடாதபடி என்னை அற்பமாய் பேசின மக்கள் மத்தியில தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவீங்க. நான் விசுவாசிக்கிறேன், அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.